எப்பவும் போல விக்ரமோட ரோட்டு கடை பரபரப்பா இருந்தது விக்ரம் பம்பரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவன் மனைவி சுரபி அத ஒரு வெறுப்போட பாத்துக்கிட்டு இருந்தா எவ்வளவு நேரம் அடைக்கிறது ஆனா இதோ ரெண்டு நிமிஷம் விக்ரம் நேரத்தை கடத்திட்டு இருந்தது சுரபிக்கு இன்னும் எரிச்சல கொடுக்க ஆரம்பிச்சது முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோல பொறுமையா இருந்தவ ஒரு கட்டத்துக்கு மேல செம்ம கோவமா விக்ரம நோக்கி நடக்க ஆரம்பிச்சுட்டா அப்புறம் தான் அவனோட கேவலமான ட்ரெஸ் பார்த்துட்டு அவன் பக்கத்துல போறதே அசிங்கம்னு நின்னுட்டா விக்ரம திட்டத்துக்கு பக்கத்துல இருந்தே ஃபோன் பண்ணினா

நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க போலாமா சுரபி பக்கத்துல வந்து நின்னு விக்கிறமா கேவலமா பாத்து, விவேக் ஓ எவர்தான் உன்னோட அந்த மல்டி மில்லியனர் ராயல் ஹஸ்பண்டா தெரு வருமா ரோட்டு கடை வச்சிருக்காரு போல

விவேக் சுரபியோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் காலேஜில் ரெண்டு பேருக்கும் நெருக்கமான பழக்கம் இருந்தது நான் அந்த பக்கம் போனதும் அவசர அவசரமா இதோ நிக்கிறானே இந்த பிச்சைக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் விவேக் அமெரிக்கா போனதும் சுரபிக்கு கல்யாணம் அந்த அதிர்ச்சியான சம்பவத்தை நியூஸ்ல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டான் அதுவும் தன்னோட தகுதிக்கு கொஞ்சம் கூட சமமா இல்லாத ஒருத்தர் அவ கட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டான் எனக்கு ரீப்ளேஸ்மெண்டா கல்யாணம் பண்ண தகுதியான ஒருத்தர் கூடவா கிடைக்கல சரி அதெல்லாம் விட்டுத்தல்ல இப்ப நான் ஏன் இந்தியா வந்திருக்கேன்னு உனக்கு தெரியல தேவையில்ல எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமோ இல்ல என் பொண்டாட்டிய தொடாத சொல்ல வந்தத தள்ளி நின்று சொல்லிட்டு போ நீ எல்லாம் என் மேல கை வைக்கிறியாடா நான் யாருன்னு சொன்னா உனக்கு புரியுமாடா நான் விவேக் கபூர் ஆதித்யா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தெரியுமா ஏசியாவோட நம்பர் ஒன் மல்டிநேஷனல் கம்பெனி நான் அதோட எம்டி அதாவது

அப்புறம் இவருக்கானே இவன மாதிரி ஆளெல்லாம் என் கம்பெனி வாசல்ல கூட விட மாட்டேன் என் ஆபீஸ்க்கு உன்னை இன்வைட் பண்றேன் எனக்கு வேலை பாக்குறவெல்லாம் எப்படி இருக்கானு வந்து பாரு பியூனா இருக்க கூட தகுதி இல்லாத ஒருத்தனை தான் நம்ம புருஷனாக இருக்கோம்னு என் ஆபீஸ்க்கு வந்து பார்த்து தெரிஞ்சுப்ப விவேக் சொன்ன வார்த்தையெல்லாம் விக்ரமுக்கு நெருப்பள்ளி கொட்ட மாதிரி இருந்தது நியாயமா சுரபிக்காக விக்ரம் பேசியிருக்கணும் ஆனா அந்த நேரத்துல எதுவும் பேசாம அமைதியாக இருக்கிறது தான் சரின்னு அவனுக்கு தோணுச்சு அது மட்டும் இல்லாம விவேக் பேசுற விஷயங்களை பத்தி அவன் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரகசியமா இருந்தது உன்னோட பந்தாவெல்லாம் வேற எங்கேயாவது போய் வச்சுக்க விவேக் மரியாதையா உன் காரை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிளம்பி போயிடு விதியோட விளையாட்டு பாத்தியா சுரபி இதுக்கு பேரு தான் டைம் ஒரு காலத்துல நீயும் சொகுசு கார்ல சுத்திட்டு இருந்தீங்க ஆனா இப்ப பாரு இந்த மாதிரி ஒரு தண்டத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆட்டோ ரிக்ஷால சுத்திட்டு இருக்க என்ன கேட்டா நீ என்ன மிஸ் பண்ணிருக்கவே கூடாது சுரபி அவமானப்படுத்திட்டு விவேக் உடனே கிளம்பி போயிட்டான் ஆனா அவன் பேசின வார்த்தையெல்லாம் கேட்டு சுரபிக்கு கதறி அழணும் போல இருந்தது அவ வருத்தப்படுறத பார்த்த விக்ரம் அவளை சமாதானப்படுத்த துடியா துடிச்சுக்கிட்டு இருந்தான் ஆனா அவனோட விரல் தான் தாமதம் சுரபி அவனை கண்ணாலேயே எரிச்சிட்டு அறுவறு போட திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டா ஆனா மனசு கேட்காம அவகிட்ட வந்த விக்ரம் சுரபி அது நீ இன்னும் விவேக மறக்கலையா இன்னைக்கு இந்த கேள்வியை கேட்டுட்ட ஆனா அடுத்த தடவை இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி உன் தகுதியை தெரிஞ்சிட்டு கேளு இதெல்லாம் தலையெழுத்து அனுபவிக்கிறதுக்கு காரணம் நீயும் தாத்தவும் தான் இதெல்லாம் ஏன் முடிவா இருந்திருந்தா ஒரு நிமிஷத்துல உன்னை தூக்கி எரிஞ்சிட்டு போயிட்டே இருந்திருப்பேன் எதுவும் பேசாத ஒரு வார்த்தை கூட எனக்கு கேட்க விருப்பம் இல்லை தான் நான் இப்ப ஒத்த ரூபாய்க்கு கூட கெஞ்சிட்டு இருக்கேன் புருஷோத்தமன் பிறந்த எனக்கு இதெல்லாம் அனுபவிக்கணும் தலையெழுத்து சுரபி சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் விக்ரமால ஒரு வார்த்தை கூட பேச முடியல ஆனா அவனோட மனசு அவன் கிட்ட ஆயிரம் விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு நீ கவலைப்படாத சுரபி நான் யாருங்கிற உண்மை இந்த மொத்த உலகத்துக்கும் தெரிய வரும்போது நம்மளை எதிர்க்கறவங்க எல்லாம் நில குடிஞ்சு போய் நரகத்துல விழுவாங்க அதுக்கப்புறம் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை சந்தோஷத்தையும் செல்வாக்கையும் நான் உன் காலடியில வந்து கொட்டுவன் சுரபி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி விக்ரமுக்கும் சுரபிக்கும் நடந்த கல்யாணம் விதியால நடந்தது கிடையாது தெல்ல தெளிவா திட்டம் போட்டு நடத்தி வைக்கப்பட்ட கல்யாணம் தான் அது அதுவும் அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது யாரோ கிடையாது இந்தியாவோட மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தோட தலைவர் அந்த புருஷோத்தமன் தான் ஆனா ஒரே ஒரு கேள்வி மட்டும் எல்லாரோட மனசுலயும் ஆணித்தரமா பதிச்சிருந்தது இந்தியாவிலேயே ஒரு செல்வாக்கான பணக்காரன் அவர் கண்ணை காட்டினா அவரோட பேத்தியை கட்டிக்கிறதுக்கு இந்தியாவோட மூல முடுக்கல இருந்தெல்லாம் கோடிக்கணக்கான பேர் லைன்ல வந்து நிக்க காத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் எதுக்காக தன்னோட ஒரே பேத்திய பத்து பைசாவுக்கு பிரச்சனை இல்லாத விக்ரம் மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்க அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்த அதிர்ச்சியான ரகசியம் தான் என்ன கல்யாணம் முடிச்ச ஒரு வாரத்திலேயே புருஷோத்தமன் இறந்து போனாரு ஒத்த குடும்பத்தையுமே ஆலமர மாதிரி இருந்து தாங்கிக்கிட்டு இருந்த புருஷோத்தமன் இறந்து போனதும் பெரிய கலகம் வெடிக்க ஆரம்பிச்சது சொத்து பிரச்சனை பெருசா வெடிச்சு புருஷோத்தமனோட பிசினஸ யாரு டேக் ஓர் பண்றதுங்கிற சண்டையில சுரபியோட குடும்பம் புருஷோத்தமன் மேன்ஷனை விட்டு அடிக்கப்பட்டாங்க பணம் சம்மந்தமே இல்லாம எல்லோரோட விருப்பம் விக்ரம் பக்கம் திரும்பிடுச்சு எல்லா பிரச்சனையும் சமாளிக்க வேற வழியே இல்லாம தான் அப்பாவோட ஃபேக்டரியில முழு நேரமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா சுரபி ஆனா கல்யாணம் முடிச்சு ரெண்டு வருஷம் ஆகியும் விக்ரம தன்னோட புருஷனா ஏத்துக்கவே இல்லை சுரபி அவனை எப்ப பார்த்தாலும் ஒரு நாயை வரட்டுறா மாதிரி தான் வரட்டிக்கிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் விவேக் எப்போதும் போல தன்னுடைய சொகுசு பங்களாவில் ஜாலியா டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அப்போ மொத்த ஆட்டத்தையும் மாற்றி வைக்கப் போகிற ஒரு முக்கியமான ஃபோன் கால் விவேக்குக்கு வந்தது அந்த ஃபோனை அட்டன் பண்ணி அவன் விஷயத்தை கேட்டதுமே கோவத்துல கத்த ஆரம்பிச்சான் ஒட் த ஹெல் என் பேங்க் அக்கவுண்ட்டையும் கார்டையும் யாருக்கிட்ட ப்ளாக் பண்ணீங்க இன்னைக்கு என் கம்பெனியில் நான் எவ்வளவு பெரிய டீல் சைன் பண்ண போறேன்னு தெரியுமா என் கம்பெனியோட மொத்த சுத்தியும் ஒரு பெரிய விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ண போறேன் உங்க யூஸ்லெஸ் பேங்கிங் சிஸ்டத்தால இதெல்லாம் பாழ போக போது நான் யூ டெல் மீ எப்படி சரி பண்ணுவீங்க சார் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம் மொத்த ப்ராப்ளத்தையும் நாங்க எப்படியாவது நாளைக்கு மார்னிங் குள்ள சரி பண்ண முயற்சி பண்றோம் முயற்சி பண்ணாம சரி பண்ணுங்க நாளைக்குள்ள இதெல்லாம் சரியாகலன்னா என்னோட உண்மையான குணம் என்னன்னு நீங்க தான் தெரிஞ்சுப்பீங்க அடுத்து நடக்க போறது தெரியாம கோபமா போன கட் பண்ணா விவேக் இன்னொரு பக்கம் எஸ் எஸ் மிஸ்டர் பிரதீப் நான் உள்ள வந்துட்டேன்

நோட்டீஸை தொடர்ந்து படிக்கும்போது விவேக்குக்கு கை கால எல்லாம் உதர ஆரம்பிச்சிருச்சு வாட் இன்னைக்கு ஆபீஸ் காலி பண்ணணுமா இல்ல இல்ல அது எப்படி முடியும் யாரோ இந்த நோட்டீஸ் தப்பா எனக்கு அனுப்பியிருக்காங்க ஆபீஸ்க்கு போய் இத பத்தி பேசணும் ஒருவேளை நான் தான் உனோட ஆபீஸ் பார்த்து கண்ணு வச்சிட்டேனா நீ வாயை மூடு சுரபி நீலாம் ஒரு வைத்தறிச்சல் பிடிச்ச சகுனி

அந்த லெட்டர் அவன் பிரித்து படிக்கும்போது அவன் மொத்த உலகமும் இருட்டு போயிருந்தது அது அவனுடைய மேனேஜிங் டைரக்டர் பதவி பறி போனதுக்கான டெர்மினேஷன் லெட்டர் அது மட்டும் இல்லாமல் அந்த லெட்டர் நேரடி அவனோட கம்பெனி சிஇஓ கிட்ட இருந்து வந்திருந்தது டெர்மினேஷன் லெட்டர் அதுவும் எனக்கா வெயிட் வெயிட் வாய்ப்பே இல்லை அதுவும் கம்பெனியோட ஓனர் கிட்ட இருந்து நான் அவரை இதுவரைக்கும் பார்த்ததே இல்லையே இந்தியாவிலேயே ஒரு செல்வாக்கான பணக்காரன் அவர் எதுக்காக தன்னோட உரை பேத்திய பத்து பைசாவுக்கு பிரச்சனை இல்லாத விக்ரம் மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாருங்கிறதா அந்த கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்த அதிர்ச்சியான ரகசியம் தான் என்ன பரபரப்பா உள்ள வந்த விவேக் மிஸ்டர் அமன் நீங்க இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் பொறுமையா விவேக திரும்பி பார்த்த சிஇஓ அமான் விவேக் சொல்ல எனக்கு வந்து டெர்மினேஷன் லெட்டர் பத்தி தான் பேசணும் இது வரைக்கும் கண்ணால கூட பார்க்காத கம்பெனி சேர்மன எப்படி இன்சல்ட் பண்ணிருக்க முடியும் மிஸ்டர் விவேக் நீங்க ஏற்கனவே அவரை பார்த்திருக்கீங்க அவரை அவமானப்படுத்தியும் இருக்கீங்க நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா சேர்மன் ஆஃபீஸுக்கு வந்திருக்காரு நீங்களே போய் உங்க கண்ணால பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கீங்க விவேக் கொஞ்ச கூட நேரத்தை கடத்தாம பணி போட கதவை தட்டிட்டு சேர்மன் ரூம் குள்ள வந்தான் விவேக் பர்மிஷனுக்காக நின்றுட்டு இருக்கும் போது அந்த கம்பெனியோட சேர்மன் அவனை உள்ள வர சொல்லி ஒரு நாயை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டாரு பயத்தோட பக்கத்துல போன விவேக் சார் என்னோட பேர் விவேக் உங்க கம்பெனியில மேனேஜிங் டைரக்டரா இருக்கேன்

சார் பிளீஸ் சார் என்ன மன்னிச்சிடுங்க சார் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சார் நிஜமாவே நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது சார் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க சார் உங்க காலை பிடிச்சு கேட்குறேன் என்னை கேவலப்படுத்தினவனை கூட நான் மன்னிச்சு விட்டுருக்கேன் ஆனால் என் பொண்டாட்டி இன்சல் பண்ணவன விட்டதே இல்லை உன் தகுதிக்கு ஒரு பரதேசிக்க பொண்டாட்டி ஆன இருந்திருக்கு நீ யோ ஆயிட்ட இப்ப என்ன பண்றனா கிளம்பு நேரா போய் என் வைஃப் கிட்ட அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிற சரி சார் நான் அப்படியே பண்ணிடுறேன் நீ இரு இதுக்கப்புறம் என் வைஃப் பக்கத்துல உன்னை பார்த்தேன் வை அதுக்கப்புறம் இந்த உலகத்துல உன் மூஞ்சை எவனுமே பார்க்க முடியாத கண்டிஷன்ல ஆக்கி வச்சிருவேன் புரியுதா அப்புறம் வா ம் வேலை வேணுமா வேணுமா ம் அப்போ ஒன்று செய் இந்த ஆஃபீஸுக்கு வந்தா நான் சொல்கிறத மூடிட்டு கேட்கணும் என் பொண்டாட்டி பற்றி நான் நினைப்பே உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது ஞாபகம் இருக்கட்டும் இந்த பவர்ஃபுல் விக்ரம் எதுக்காக தான் இருந்து தன்னோட அடையாளத்தை மறைக்கணும் விவேக் மாதிரியே பல பேர் விக்ரம் முன்னாடி மண்டியிட்ட சரித்திரம் ஒன்று இருக்குது ராஜேஷோட ஒன் சைட் லவுக்கு எமதர்மன் மாதிரி விக்ரம் வந்த கதை ஒன்று இருக்கு டெல்லியை போய் கட்டி ஆண்டுக்கிட்டு இருந்த பெரிய பிஸ்னஸ்மேன் சந்திரகுப்தாவோட ஒரே மகன்தான் இந்த ராஜேஷ் பாலிவுட்ல இருந்து ஹாலிவுட் வரைக்கும் சந்திரகுப்தாவை தெரியாத ஆட்களே கிடையாது அந்த அளவுக்கு பெரிய குடும்பத்திலிருந்து வாரிசா வந்தவன் தான் இந்த ராஜேஷ் பணக்கார ஆணங்களுக்கு பிறந்த தருதலைங்களோட லிஸ்ட் எடுத்தால் ராஜேஷுக்கு தான் முதலிடம் காலேஜுக்கு உள்ளேயும் வெளியும் ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு ஜெயிலுக்கும் போயிருக்கான் அதுக்கப்புறம் பணத்தை வச்சு ஈஸியா வெளியில வந்துருவான் இதனால அவங்க கிட்ட காலேஜ்ல ஒருத்தனை வச்சுக்க மாட்டான் காலேஜ் டைம்ல ஒரு நாள் சுரபி அவரோட ஃப்ரெண்ட் கூட கேன்டீன் பொறுக்கி உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க யார் நீ உன்னை நான் லவ் பண்ணவே இல்ல நான் விவேக மட்டும் லவ் பண்றேன் ஓ மை காட் உனக்கு நடந்த விஷயமே தெரியாதல்ல உன்னோட ஆறு இயர் காதலன் விவேக் நேத்து ராத்திரியே யுவர்ஸ் கிளம்பி போயிட்டான் வாட் குடிச்சிட்டு வந்து ஒளறியா என்ன விவேக் அந்த மாதிரி சொல்லாம போயிருக்க மாட்டான் புரியதா நான் இப்பவே உனக்கு நிரப்பிச்சு காட்டுறேன் பரபர பா செல்போன் எடுத்து பார்த்த சுரபிக்கு அவ அனுப்பி வச்ச இந்த மெசேஜுக்கு விவேக் ரிப்ளை பண்ணலன்னு தெரிஞ்சது ராஜேஷ் சொன்ன மாதிரியே விவேக் அமெரிக்கா கிளம்பி போயிருந்தா சுரபி அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தப்ப கூட அவனுக்கு ரீச் ஆகல எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல இன்னொரு தடவை என் பக்கம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான் வெச்சுக்க அவ்ளோதான் எ திமுடி உனக்கு சுரபி புருஷோத்தம் இப்ப சொல்ற எழுதி வச்சுக்க முன்னோட இந்த அழகான திமுரு பிடிச்ச மூஞ்சி யாருக்கிட்டையும் காட்ட முடியாத அளவுக்கு பண்ற அழகா இருந்த திமுருல தானே அரைஞ்ச அது போய் எல்லாரும் பாக்குற மாதிரி மொத்த இமேஜியும் கிழிச்சி என் காலு கீழே போட்டு நசுக்கல என்னோட பேரு ராஜேஷ் குப்தா இல்லடி

அந்த நடுராத்திரியில மொத்தம் ஊரும் தூங்கிட்டு இருக்கும் போது விவேக் மேல இருந்த காதல் சுரபிய தூங்க விடாம முழிக்க வச்சிருந்தது அப்பதான் அவ வாழ்க்கையவே புரட்டி போட போற அந்த போன் கால் வந்தது நம்ம காலேஜ் வாட்ஸ்அப் குரூப் பாத்தியா என்னடி இந்த நேரத்துல அதை போய் பாத்துக்கிட்டு ஏன் என்னாச்சு ஏன் பதட்டமா இருக்க தயவு செஞ்சு முதல்ல இதை ஓபன் பண்ணி பாரு இப்பவே ஏ எதுக்கடி கடி விருப்பமே இல்லாம காலேஜ் வாட்ஸ்அப் குரூப் திறந்து பார்த்த சுரபி அதுல சுரபி ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருந்த நிர்வாண வீடியோவை எப்படியோ திருட்டுத்தனமாக எடுத்து காலேஜ் குரூப் சோசியல் மீடியான பரவ விட்டு ராஜேஷ் அந்த வீடியோ காலேஜ் முழுக்க காட்டுத்தீ மாதிரி பரவிக்கிட்டு இருந்தது என்னோட வீடியோ எப்படி அந்த ராஜேஷ் போன் எடுத்த சுரபி ராஜேஷ் போன் ஃபோன் பண்றதுக்கு முன்னாடியே ஆவளோ வந்து தடுத்துச்சு ஒரு குரல் சுரபி சுரபி அம்மா சுரபி என்ன என்ன சொல்லு இது ராஜேஷ் தான் இருக்கும் பழி வாங்குறதுக்கு இப்படி பண்ணிட்டான் ஆனா அவமானத்தை தாங்க முடியாத திலகா என்ன பண்றதுன்னு தெரியாமgetElementById போய் உட்கார்ந்தாங்க மண்ணோட போவும் என்னடி பண்ணி வச்சிருக்க இந்த வீடியோ எப்படி வெளியில வந்துச்சு

சுரபியோட லீக்டு வீடியோவால மொத்த குடும்பமும் ஆடி போயிருந்தது இந்தியா முழுக்க இருந்த பெரிய பெரிய விஐபிங்க எல்லாம் புருஷோத்தமன் ஃபேமிலி கிட்ட துக்கம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க இவளை யாருங்க கல்யாணம் பண்ணிப்பா இவளுக்கு எந்த நல்லதும் நடக்காதுன்னு தெரிஞ்சாலே டென்ஷனா இருக்குங்க இப்ப இவளை யார் கல்யாணம் பண்ணிப்பா ஒருத்தர் இருக்காரு ஆமா ஒருத்தர் இருக்காரு அவரை சுரபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் சுரபியோட தாத்தா புருஷோத்தமன் சொன்ன வார்த்தையால அங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைச்சது விக்ரம் அப்பா அவர் கையை காட்டும் போது அங்க வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி பவ்யமான நம்ம விக்ரம் ரொம்ப சாதாரணமான ட்ரெஸ்ல பணத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி சிம்பிளா வந்து நான் வைக்கிறான் ஆனா இவனை போய் எப்படி சுரப்பிக்கு கரண பண்ணி வைக்கிறதுன்னு அங்க இருக்கிற எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருந்தது இதான் விக்ரம் சுரபிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு ஆனா அப்பா இந்த பையன் யாரு என்ன பண்றாரு இவரு எந்த குடும்பத்தை சேர்ந்தவரு உங்க பொண்ணுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சதுமே நான் இந்த பையனை இங்க கூட்டு வந்திருக்கேன் இந்த நிலைமையில இந்த பையனோட வரலாறு அவசியமா விக்ரம் ஊர் அனாத ரோட்டுக்கடை நடத்துறாரு ஆனா சுரபியை நல்லா பாத்துப்பாரு நடந்ததெல்லாம் எப்பவும் சொல்லிக்காட்ட காட்ட மாட்டாரு இவருக்குன்னு யாருமே இல்ல அவருக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த உலகத்துல இனிமே சுரபி மட்டும்தான் இருப்பா சொன்னது எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருந்தாலும் அவர் வார்த்தைக்கு மறுவார்த்தை சொல்லி பழக்கப்படாத இந்த குடும்பத்தில் அவர் எதிர்த்து பேச யாருக்குமே தைரியம் இல்ல பாசத்தையும் பணத்தையும் கூட்டி வளர்த்த ஒரே பொண்ணு போயும் போயும் ஒரு சாதாரண ரோட்டு கடற்காரனுக்கு கல்யாணம் பணி வைக்க போறது சுரபி உட்பட யாருக்குமே பிடிக்கலனாலும் அப்ப இருந்த சூழ்நிலையில யாருமே அதை தடுக்க முன்வரல தனக்காக யாராவது பேசுவாங்கன்னு பொறுத்து பார்த்த சுரபிக்கு வேற வழியே தெரியல யாருமே வராததால சுரபியே தாத்தா கிட்ட போய் கெஞ்ச ஆரம்பிச்சா தாத்தா நான் எப்படி இந்த மாதிரி ஒரு ஆளை போய் கல்யாணம் பண்ணிக்க முடியும் அம்மா அம்மா ப்ளீஸ் எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்கம்மா அந்த ராஜேஷ் கிட்ட எல்லாத்தையும் டெலிட் பண்ண சொல்றேன் என்னடி பண்ண சொல்லுவேன் போன்ல அந்த நான் என்ன சொல்லச்சுன்னு தெரியும்ல மறந்துட்டியா சுரபி உனக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்ததுக்கு இந்த கல்யாணத்தை தவிர வேற வழியே இல்ல பல சண்டைக்கு அப்புறம் புருஷோத்தமன் ஃபேமிலியில இருக்கிறவங்களை மட்டும் வரவழைச்சு விக்ரமுக்கும் சுரபிக்கும் ரொம்ப சாதாரணமா கல்யாணம் பண்ணி முடிச்சு வச்சாங்க பணக்கார வீட்டு பொண்ணு சாதாரண கேழைய கல்யாணம் பண்ணினா சுரபி கல்யாணம் ஆனதை கூட கண்டுக்காம அவளோட வீடியோவை ரிமூவ் பண்றதுக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தா அவள் டென்ஷனாக இருக்கிறத பார்த்த விக்ரம் ஒரு ஆறுதலுக்காக அவள் பக்கத்தில் வந்து பேச நினைச்சான் என்னாச்சு சுரபி ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன் இங்க பாரு எனக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கே பிடிக்கல நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டும் ஆனா அதுக்காக நமக்குள்ள எல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்ல நீ உன் பிரச்சனைய மட்டும் என்னன்னு சொல்லு என்னால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் பண்றேன் நீயா நீ எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா எஸ் முதல்ல இத கேக்குறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா என்னாலயே சரி பண்ண முடியாதத நீ பண்ணி கிழிச்சிருவியா முதல்ல அந்த ராஜேஷ் தொலை இப்போ நீ அதுக்கு மேல விக்ரம் கிட்ட பேச பிடிக்காத சுரபி தனியா வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டா ஆனா அதே நேரத்துல விக்ரம் கண்ணுல சுரபி லாக் பண்ணாம வச்சுட்டு போன போன் கண்ணுல பட்டுச்சு விக்ரம் அந்த போனை எடுத்து அந்த வீடியோவை பார்க்கும் அவனுக்கு பிரச்சனை புரிஞ்சது அது மட்டும் இல்லாம தன் மனைவியோட வீடியோ இன்டர்நெட் முழுக்க பரவதை பார்த்து அவனுக்கு கோவம் தான் வந்துச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு விக்ரமுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சுது

முதல் முறையா வாழ்க்கையில பதட்டா என்னன்னு ராஜேஷ்க்கு தெரிஞ்சது எப்படியாவது இதை பத்தி அவங்க அப்பா கிட்ட சொல்லி பிரச்சனைய சரி பண்ணலான்னு கால் பண்ணினா அப்பா என் பேங்க் கார்டு சீஸ் பண்ணிட்டாங்க இண்டஸ்ட்ரி சீல் வச்சிட்டாங்க என் தலையில இப்ப ஆயிரம் கோடி ரூபாய் கடன் விழுந்திருக்கு என் கதையை முடிஞ்சிருச்சு பின்னாடி இருக்கிறது யாரு ஆனா அதுக்கப்புறம் இதையெல்லாம் பண்ணது யாருன்னு ராஜேஷ்க்கு தெரிய வரும்போது அவன் நின்றுகிட்டு இருந்த மொத்த நிலமும் அதிர ஆரம்பிச்சது இன்னொரு பக்கம் சோகமா இருந்த சுரபிக்கு போன்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்தது அவ அதை தொடர்ந்து பார்க்கும் போது அவ கண்ண அவளாலேயே நம்ப முடியல அவளோட அந்த வீடியோ ஒட்டுமொத்தமா இன்டர்நெட்ல இருந்து டெலிட் ஆயிருந்தது இதெல்லாம் யார் பண்ணிருப்பான் சுரபியோட அந்த ஆச்சரியம் மறையறதுக்குள்ள இன்னொரு ஆச்சரியம் அவ வீட்டு காலிங் பெல்ல தட்டுச்சு கதவை திறந்து அவ பார்க்கும் ராஜேஷ் நின்னுகிட்டு இருந்தான் ராஜேஷ் எதுக்குடா வந்த நீ ஏற்கனவே பண்ணி வச்ச வரைக்கும் எல்லாம் போதும் இதுக்கு மேல தயவு செஞ்சு எதுவும் பண்ணாத உன்னை யாராவது இங்க பாக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருந்து போயிடு ப்ளீஸ் ஐ எம் சாரி சுரபி ஐ எம் சாரி உன் ஆளு இவ்வளவு பவர்ஃபுல்னு எனக்கு தெரியவே தெரியாது

நிஜமாவே ரோட்டு கடையில் வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆளால் எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ண முடிச்சதுன்னு அவளுக்கு புரியல அதனால தான் ராஜேஷ் சொன்ன எதையுமே அவன் நம்பல எதையாவது ஒளராத விக்ரம் இதெல்லாம் விக்ரம் பண்ணாருன்னு சொல்றியா எனக்கு தெரியும் நான் ஒன்னும் வளரல என்ன மொத்தமா காலி பண்ணிட்டாரு அவரு நிஜமா சாதாரணமான ஆளு கிடையாது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு உனக்கு நம்பிக்கை இல்லைனா நீயும் புருஷன் கிட்ட கேளு சுரபி விக்ரம பாக்குறதுக்கு முன்னாடியே விக்ரம் எல்லாத்தையும் ஏற்கனவே கேட்டுட்டு இருந்தா சுரபி அதிர்ச்சி மாறாம அவங்க கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சா விக்ரம் இந்த பைத்தியக்காரன் சொல்றதெல்லாம் உண்மையா நீ நீதான் இதெல்லாத்தையும் பண்ணியா விக்ரம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவனை பார்க்கும் போது சுரபி ராஜேஷ் பக்கம் திரும்பி பார்த்தா ஆனா விக்ரமோட உண்மையான முகம் ராஜேஷ்க்கு மட்டும்தான் தெரிஞ்சது ஆனா சுரபி விடாம கேள்வி கேட்டா சொல்லு நிஜமாவே சுரபிக்கு விக்ரமோட உண்மையான ரகசிய முகம் எப்படி தெரிய வரும் உலகத்திலேயே இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் எதுக்காக சாதாரண ரோட்டு கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் இது வரைக்கும் நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தது எல்லாமே இந்த கதையோட ஒரு ட்ரெயிலர் தான் நிஜமாவே விக்ரம் சிறபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தது அதுக்கப்புறம் நடந்த அதிரடியான திருப்பத்தையும் அட்டகாசமான கதையோ நீங்க தெரிஞ்சுக்கணுமா அப்போ இப்போவே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் பண்ணி பல லட்சம் பேர் கேட்டு ரசிச்ச இந்த கதையை இலவசமாக கேட்டு என்ஜாய் பண்ணுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது